ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.4. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? 2 கியூப் கூட்டல் 3 ஸ்கொயரின் மதிப்பை காண்க. அப்போ 2 கியூப் 3 ஸ்கொயர்னால் பாருங்கள் ஆன்சர் 2 கியூப் கூட்டல் 3 ஸ்கொயர். அப்போது 2 கியூப்னா 2 3 முறை போட்டு பெருகணும். அப்போது 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 கூட்டல் 3 ஸ்கொயர்னால் 3 2 முறை போடணும். அப்போது 3 பெருக்கல் 3. பாருங்க, 2 2 4, 4 2 8. அப்போது 8 கூட்டல் 3 9. அப்போது 8ஓட 9 கூட்டினீங்கன்னா 17.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு 3 புள்ளிக்கு ஆன்சர். 3.4 முடிஞ்சிச்சு.